வணக்கம். இது நம்ம நிகழ்ச்சி. நாம சேர்ந்தே சில விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற விஷயம் 2025க்கான மருத்துவம் அல்லது உடலியல் துறைக்கான நோபல் பரிசு. நம்ம உடம்போட பாதுகாப்பு சிஸ்டம், அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலம், எப்படி தடம் மாறி நம்மளையே தாக்காம சரியா வேலை செய்யுதுங்கிறத பத்தின ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கண்டுபிடிப்பு இது. நாம பேசுற இந்த தகவல்கள் எல்லாமே நோபல் பரிசு அறிவிப்போட அதிகாரப்பூர்வ குறிப்புகள்ல இருந்து எடுத்ததுதாங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, Mary Brunkow, Fred Ramsdell, Shimon Sakaguchi இவங்களோட இந்த அசத்தலான கண்டுபிடிப்புகளை புரிஞ்சுக்கிறது. அதாவது நம்ம உடம்பு ஏன் தேவையில்லாம அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறது இல்ல, முக்கியமா எப்படி தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்குது. இததான் வெளிப்புற நோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மைன்னு சொல்றாங்க. சரி, இதுக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த வருஷத்துக்கான மருத்துவம் அல்லது உடலியல் நோபல் பரிச மேரி புரோங்கோ, ஃப்ரெட் ராம்ஸ்டெல் இந்த மூணு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க.
ஆமா, கரெக்டு. அவங்களோட கண்டுபிடிப்பு நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட ஒரு முக்கியமான புதிரை விடுவிக்குது. அதாவது எப்படி ஆபத்தான கிருமிகளை எதிர்த்து போராடுது, அதே சமயம் நம்ம சொந்த உடல் செல்களையே தாக்காம எப்படி ஒரு சமநிலையை மெயின்டைன் பண்ணுதுங்கிறது தான் அந்த புதிர். இந்த சமநிலையை உறுதி செய்யற ஒரு முக்கியமான வழிமுறை தான் இந்த வெளிப்புற நோய் எதிர்ப்பு சகிப்புத்தன்மை.
ஆமா, நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம், குறிப்பா அதுல இருக்கிற டி செல்கள், அதுங்க ஒரு பெரிய வேலையை செய்து இல்லையா? லட்சக்கணக்கான விதவிதமான கிருமிகளை அடையாளம் கண்டு அழிக்கணும். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. சில சமயம் இந்த டி செல்கள் குழம்பி போய் நம்ம உடம்புல இருக்கிற நல்ல செல்களையே தாக்க ஆரம்பிச்சிடலாம். இத தன்வினைத்திறன்னு சொல்றோம், அப்படிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. அப்படி நடந்தா டைப் 1 சர்க்கரை நோய், மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ், அப்புறம் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்ற மூட்டு வலி, இந்த மாதிரி பல தன்னுடல் தாக்க நோய்கள் வருது.
இது ரொம்ப பெரிய பிரச்சனைங்க அப்போ.
ஆமா, இது பெரிய சவால். அப்போ நம்ம உடம்பு எப்படி கிருமிகளையும் திறமையா எதிர்த்து அதே சமயம் தன்னைத்தானே தாக்காம ஒரு கட்டுப்பாட்டை வச்சிருக்கு, இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த நோபல் பரிசு வாங்கின கண்டுபிடிப்புகளோட முக்கியத்துவம் அது இங்க தான் ஆரம்பிக்குது. முதல்ல நம்ம உடம்பு என்ன செய்யுதுன்னா, டி செல்கள் உருவாகி தைமஸ்னு ஒரு உறுப்புக்கு போகுது. அங்க ஒரு டெஸ்ட் மாதிரி நடக்கும். நம்ம உடம்பையே தாக்கக்கூடிய டி செல்களை முடிஞ்ச வரைக்கும் அங்கேயே அழிச்சுடுவாங்க. இத மைய சகிப்புத்தன்மைன்னு சொல்லலாம். இது ஒரு முதல் கட்ட பாதுகாப்பு முயற்சி.
ஓ, முதல் கட்ட பாதுகாப்பு. ஆனா இந்த தைமஸ்ல நடக்கிற டெஸ்ட்ல இருந்து சில தப்பான டி செல்கள் தப்பிச்சு வெளியே வந்துருது இல்லையா? நம்ம ரத்த ஓட்டத்துல கலந்துட்டா அப்புறம் என்ன ஆகும்? அந்த அந்த தப்பிச்சு வந்த ஆபத்தான செல்களை உடம்பு எப்படி சமாளிக்குது? இதுதானே உங்க பதில் சொன்ன கேள்வி.
சரியா சொன்னீங்க. இங்கதான் ஷிமோன் ஷாககுச்சியோட ஆராய்ச்சி ரொம்ப முக்கியமா மாறுது. அவரு எலிகள்ல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிச்சாரு.
எலி பறந்த 3 நாள்ல அதோட தைமஸ் உறுப்பை எடுத்துட்டா. என்ன ஆகுதுன்னா அந்த எலிகளுக்கு பயங்கரமான தன்னுடல் தாக்க நோய்கள் வருது. உடம்பே தன்னைத்தானே கடுமையா தாக்க ஆரம்பிக்குது.
அப்படியா? தைமஸை எடுத்ததுக்கு இவ்ளோ பெரிய விளைவா? அப்புறம் என்ன செஞ்சாரு?
ஆரோக்கியமான எலிகிட்ட இருந்து டி செல்களை எடுத்து இதுக்கு கொடுத்தாங்களா? என்ன ஆச்சு?
அதுதான் ஆச்சரியம். ஆரோக்கியமான எலிகளோட டீசல்களை எடுத்து இந்த தைமஸ் இல்லாத எலிகளுக்கு கொடுத்தா அந்த நோய் வர்றதை தடுக்கப்படுது. இதுலேருந்து சாககுச்சி ஒரு முடிவுக்கு வந்தாரு. கொடுத்த டீசல்கள்ல ஏதோ ஒரு ஸ்பெஷல் வகை செல் இருக்கு, அதுதான் அந்த தேவையில்லாத தாக்குதலை தடுக்குதுன்னு.
ஓஹோ, ஸ்பெஷல் செல்.
ஆமா, அது என்ன செல்லுன்னு கண்டுபிடிக்க பல வருஷம் ஆச்சு. கடைசியா CD25 ஒரு புரதம் இருக்கிற டி செல்கள் தான் அந்த பாதுகாப்பு வேலையை செய்யுதுன்னு கண்டுபிடிச்சாரு. ஓ, அப்போ அவர்தான் அதுக்கு ஒழுங்குபடுத்தும் டி செல்கள், அதாவது ரெகுலேட்டரி டி செல்ஸ், சுருக்கமா T-regsன்னு பேர் வச்சாரோ?
ஆமா, அவர்தான்.
ஆனா ஆரம்பத்துல விஞ்ஞானிகள் இதை ஏத்துக்கலன்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி?
ஆமா, அது உண்மைதான். ஆரம்பத்துல நிறைய பேர் இப்படி தனியா ஒரு தடுக்கும் செல் வகை இருக்குன்னே நம்பல. நோய் எதிர்ப்பு மண்டலம்னா எதிரிகளை அழிக்கிற செல்கள் தான் முக்கியம்னு ஒரு எண்ணம் இருந்தது. இந்த மாதிரி அடக்கிற செல்களும் இருக்குங்கிறது ஒரு புது கருத்தா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் சர்ச்சை வந்தது உண்மைதான்.
சரி, புரியுது. அப்போ சாகாகுகி ஜப்பான்ல இத கண்டுபிடிச்சிட்டு இருந்த அதே நேரத்துல அமெரிக்காவுல வேற ரெண்டு பேர், அவங்களும் இதே மாதிரி ஒரு பிரச்சனையில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாமே.
ஆமா, அது மேரி ப்ரூன்கோவும் ஃப்ரெட் ராம்ஸ்டெலும். அவங்க வந்து ஒரு பயோடெக் கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்கர்ஃபின்னு பேர் வச்ச ஒரு வினோதமான எலிவகை ஆராய்ச்சி பண்ணினாங்க.
ஸ்கர்ஃபி எலிகளா? அதுல எந்த ஸ்பெஷல்?
அந்த எலிகளுக்கு பிறக்கும் போதே ரொம்ப தீவிரமான தன்னுடல் தாக்க நோய் இருக்கும். அதோட தோல் வந்து செதில் செதிலா உதிரும், ஸ்கேலி ஸ்கின். அதனால தான் அந்த பேரு. இதுக்கு காரணம் எக்ஸ் குரோமோசோம்ல இருக்கிற ஏதோ ஒரு மரபணுல ஏற்படுற மாற்றம், மியூட்டேஷன்னு தெரிஞ்சிருந்தது. ஆனா அது எந்த மரபணுன்னு கண்டுபிடிக்கிறது தான் பெரிய சவாலா இருந்துச்சு.
ஏன் அவ்வளவு கஷ்டம்? அப்போ டெக்னாலஜி இல்லையா?
ஏன்னா அப்பெல்லாம் ஜீன்களை வரிசைப்படுத்துற தொழில்நுட்பம் அது வந்து இப்போ இருக்கிற மாதிரி அவ்வளோ வேலமா இல்லை. அவங்களே சொன்ன மாதிரி அது வைக்கோல் போர்ல ஊசியை தேடுற மாதிரி ஒரு வேலை.
ஓ,
அந்த எக்ஸ் குரோமோசோம் பகுதியில கிட்டத்தட்ட 20 சந்தேகத்துக்குரிய மரபணுக்கள் இருந்துச்சு.
20 மரபணுவா? ஒவ்வொன்னா செக் பண்ணுமா? நினைச்சாலே மலைப்பா இருக்கே.
ஆமா, ப்ரொங்கோ ரொம்ப பொறுமையா அந்த 20 மரபணுக்களையும் ஒவ்வொன்னா ஆராய்ஞ்சாங்க. ஆச்சரியமா என்னன்னா, கடைசியா 20வது மரபணுவை செக் பண்ணும்போது தான் அந்த தப்பான மரபணு மாற்றத்தை கண்டுபிடிச்சாங்க.
அடேங்கப்பா, கடைசி மரபணுவிலேயே கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்குமே தெரியாத மரபணுவா அது?
ஆமா, அது வரைக்கும் அறிவியல் உலகத்துக்கு தெரியாத ஒரு புது மரபணு. அதுக்கு FOXP3ன்னு பேர் வச்சாங்க. இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. இங்க அவங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிச்சாங்க. மனிதர்கள் கிட்ட ஐபெக்ஸ்னு ஒரு அரிதான ஆனா ரொம்ப மோசமான தன்னுடல் தாக்க நோய் இருக்கு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுவும் எக்ஸ் குரோமோசோம் சம்பந்தப்பட்டது. ஒருவேளை இந்த ஐபெக்ஸ் நோய் தான் ஸ்கர்ஃபி எலி நோயோட மனித வடிவமோன்னு அவங்க சந்தேகப்பட்டாங்க.
ஓ, அப்போ IPEX நோயாளிங்களோட ரத்தத்தை பரிசோதிச்சு பார்த்தாங்களா? என்ன தெரிஞ்சது?
ஆமா, IPEX நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைங்களோட ரத்த மாதிரிகளை வாங்கி பரிசோதிச்சாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த குழந்தைங்கள்கிட்டயும் இதே FOXP3 மரபணுல மாற்றங்கள், மியூட்டேஷன்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க.
வாவ், இது ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பு இல்லையா?
ஆமா, ரொம்ப முக்கியம். FOXP3 மரபணுவுக்கும் மனிதர்களோட தன்னுடல் தாக்க நோய்க்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இதனால உறுதியாச்சு.
ஓகே, இப்போ ரெண்டு தனித்தனி கண்டுபிடிப்பு இருக்கு. ஒன்னு சாகாகுச்சியோட T-regs, இன்னொன்னு ப்ரோங்கோவும் ராம்ஸ்டெல்லும் கண்டுபிடிச்ச FOXP3 மரபணு. இது ரெண்டும் எப்படி ஒன்னா சேருது? அங்கதானே முழு கதையும் இருக்கு.
கரெக்ட். இங்கதான் மறுபடியும் Shimon Sakaguchi வராரு. அவர்தான் இந்த ரெண்டு கண்டுபிடிப்பையும் இணைக்கிற அந்த முக்கியமான புள்ளியை கண்டுபிடிச்சாரு. அதாவது இந்த FOXP3 மரபணு தான் T-regs செல்கள் உருவாகிறதுக்கும் அதுங்க சரியா வேலை செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு கண்டுபிடிச்சாரு. சிம்பிளா சொன்னா FOXP3 இல்லைன்னா T-regs சரியா உருவாகாது, வேலை செய்யாது.
அப்போ FOXP3 தான் T-ரெக்ஸோட மாஸ்டர் ஸ்விட்ச் மாதிரி, கரெக்டா? இது தெரிஞ்ச பிறகுதான் முழு படமும் தெளிவாச்சு இல்லையா?
கச்சிதமா சொன்னீங்க. அதுதான் அந்த மாஸ்டர் ஸ்விட்ச். இந்த இணைப்பு நோய் எதிர்ப்பியல் துறையையே ஒரு மாதிரி மாத்தி போட்டுச்சுன்னே சொல்லலாம். FOXP3 தான் T-ரெக்ஸை இயக்குதுன்னு தெரிஞ்சது இந்த வெளிப்புற சகிப்புத்தன்மை எப்படி வேலை செய்யுதுங்கிறதுக்கு ஒரு தெளிவான மூலக்கூறு அடிப்படையை கொடுத்துச்சு. இது வெறும் இன்னொரு செல்லை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி தன்னைத்தானே கட்டுப்படுத்துதுங்கிற ஒரு அடிப்படை விதியே கண்டுபிடிச்ச மாதிரி.
சரி, நல்லா புரியுது. அப்போ இந்த T-rex செல்கள் எப்படி வேலை செய்யுது, எப்படி மத்த தப்பான டி செல்களை கட்டுப்படுத்துது, கொஞ்சம் விளக்க முடியுமா?
அது எப்படின்னா, நம்மளையே தாக்க நினைக்கிற டி செல்கள் இருக்கு இல்லையா, அதுங்க ஆக்டிவ் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த T-rex செல்கள் நேரா போய் அதுங்க கூட ஒட்டிக்கும். சில சமயம் சில ரசாயன பொருட்களை வெளியிட்டு அந்த ஆபத்தான டி செல்களோட வேகத்தை குறைக்கும் அல்லது அதோட செயல்பாடையே தடுத்து நிறுத்தும்.
இது ரொம்ப நுட்பமான ஒரு வேலை மாதிரி தெரியுது. தேவையில்லாத சண்டைய தடுக்குது, ஆனா அதே சமயம் கிருமிகளோட சண்டை போடுற தேவையான நல்ல டி செல்ஸ அத ஒன்னும் பண்றதில்ல. ஒரு மாதிரி போலீஸ் மாதிரி அமைதிய நிலைநாட்டுது.
ஆமா, ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி.
சரிங்க, இந்த மாதிரி ஒரு நுட்பமான விஷயத்த புரிஞ்சுக்கிறது அறிவியலுக்கு வேணா முக்கியமா இருக்கலாம். ஆனா இதனால உங்களுக்கு, அதாவது இந்த நிகழ்ச்சியை கேக்குற உங்களுக்கு என்ன பயன்? இந்த கண்டுபிடிப்பு எப்படி நம்ம வாழ்க்கையை தொடப்போகுது, அதுதான் முக்கியம்.
இதுதான் விஷயத்தோட மையப்புள்ளி. நீங்க கேட்டது ரொம்ப சரி. இந்த மாதிரி அடிப்படை அறிவியல் கண்டுபிடிப்புகள் தான் பல நோய்களுக்கான புதுவிதமான சிகிச்சைகளை உருவாக்க வழிகாட்டுது. அதுதான் அறிவியலோட அழகு. இப்போ T-rex சம்பந்தமா உலக அளவுல 200க்கும் மேற்பட்ட மருத்துவ பரிசோதனைகள், கிளினிக்கல் ட்ரையல்ஸ் நடந்துட்டு இருக்கு.
200க்கா? அப்போ இது பெரிய விஷயம்தான். முக்கியமா என்னென்ன நோய்களுக்கு இது உதவலாம்?
முக்கியமா 3 ஏரியாவுல கவனம் செலுத்துறாங்க. ஒன்னு, தன்னுடல் தாக்கு நோய்கள். டைப் 1 சர்க்கரை நோய், மூட்டு வலி, சொரியாசிஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன IPEX நோய் மாதிரியான நிலைகள்ல T-ரெக்ஸோட வேலையை அதிகரிக்க அல்லது அதோட எண்ணிக்கையை கூட்ட முயற்சிகள் நடக்குது.
அது எப்படி செய்யறாங்க?
ஏதாவது மருந்து இருக்கா அதுக்கு?
சில வழிகள் இருக்கு. ஒன்னு, டீரெக்ஸோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய மருந்துகளை, உதாரணமா IL-2 receptor CD25 தூண்டுறது, அந்த மாதிரி மருந்துகளை நோயாளிக்கு கொடுக்கறது. இன்னொன்னு, நோயாளியோட ரத்தத்துல இருந்து டீரெக்ஸை திரிச்சு எடுத்து லேப்ல அதை பல மடங்கு வளர்த்து திரும்பவும் நோயாளிக்கே செலுத்துறது.
ஓ, அப்படி கூட செய்யலாமா?
ஆமா, சில ஆரம்பகட்ட ஆய்வுகள்ல, குறிப்பா அட்டோபிக் டெர்மடைட்டிஸ் மாதிரி தோல் நோய்கள்ல இந்த IL-2 தூண்டுதல் சிகிச்சை கொஞ்சம் நல்ல பலன் கொடுத்திருக்கு. ஆனா இதெல்லாம் இன்னும் பெரும்பாலும் ஆராய்ச்சி நிலையில தான் இருக்கு. உடனடி தீர்வுன்னு சொல்லிட முடியாது.
சரி, புரியுது. ரெண்டாவது பயன் என்ன சொன்னீங்க?
ரெண்டாவது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன். ஒருத்தருக்கு புதுசா சிறுநீரகம், இதயம் மாதிரி உறுப்பு பொருத்தும் போது அவரோட நோய் எதிர்ப்பு மண்டலம் அந்த புது உறுப்பை வெளியாள்னு நினைச்சு தாக்க பார்க்கும். அதுக்கு ரிஜெக்ஷன்னு பேரு. இதை தடுக்க இப்போ கொடுக்கிற மருந்துகள், இம்யூனோசப்ரசன்ஸ், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை மொத்தமா குறைச்சிடும். அதனால வேற இன்ஃபெக்ஷன்ஸ் பிரச்சனைகள் வரலாம்.
ஆமா, அது பெரிய சவால். இங்க T-ரெக்ல எப்படி உதவும்?
இங்க ஐடியா என்னன்னா, T-regs பயன்படுத்தி தேவையில்லாம புது உறுப்பை தாக்குற அந்த குறிப்பிட்ட டீசல்களை மட்டும் கட்டுப்படுத்த முடியுமான்னு பாக்குறாங்க. அப்படி செஞ்சா கடுமையான பக்க விளைவு உள்ள மருந்துகளை குறைக்கலான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இது நடந்தா பெரிய முன்னேற்றமா இருக்குமே. சரி, மூணாவது பயன் சொன்னீங்க, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமேன்னு சொன்னீங்க.
ஆமா, மூணாவது புற்றுநோய் சிகிச்சை. இங்க யோசனை கொஞ்சம் தலைகீழா இருக்கு. நிறைய புற்றுநோய் செல்கள் ரொம்ப தந்திரமா நம்மள காப்பாத்த வேண்டிய T-ரெக்ஸையே தனக்கு சாதகமா பயன்படுத்திக்குது.
என்னது? கேன்சர் செல்லுக்கு T-rex உதவுதா?
ஆமா, T-ரெக்ஸ புற்றுநோய் கட்டி இருக்கிற இடத்துக்கு வரவழைச்சி அங்க புற்றுநோயை தாக்க வர மத்த நல்ல டி செல்களை இந்த T-rex வந்து அடக்கி வச்சிடுது. கேன்சருக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுது.
அட பாவமே! அப்போ கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல T-ரெக்ஸோட வேலையை குறைக்கணுமா இல்ல அதை தடுக்கணுமா?
அதேதான். புற்றுநோய் சிகிச்சையில T-ரெக்ஸோட வேலையை தடுத்தா அல்லது அந்த செல்களை அழிச்சா நம்ம சொந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே இன்னும் வலிமையா புற்றுநோய் செல்களை தாக்க முடியும்னு நம்புறாங்க. இது சம்பந்தமா ரொம்ப தீவிரமான ஆராய்ச்சிகள் போயிட்டு இருக்கு. இதுக்கு இம்யூனோதெரப்பில பெரிய பங்கு இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த பரிசு வாங்கினவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? மேரி பிராங்கோ 1961ல பிறந்தவங்க, பிரின்ஸ்டன்ல PhD வாங்குனாங்க. ஃப்ரெட் ராம்ஸ்டெல் 1960ல பிறந்தவர், UCLAல PhD. இவங்க ரெண்டு பேரும் இந்த முக்கிய கண்டுபிடிப்பை செய்யும்போது செல்டெக் சைரோசைன்ஸ்ங்கிற ஒரு பயோடெக் கம்பெனில வேலை செஞ்சாங்க இல்லையா?
ஆமா. Shimon Sakaguchi 1951ல ஜப்பான்ல பிறந்தவர். கியோட்டோ பல்கலைக்கழகத்துல மருத்துவமும் PhDயும் முடிச்சவர். அவரோட முக்கியமான ஆரம்ப கட்ட ஆராய்ச்சிகளை ஜப்பான்ல தான் செஞ்சாரு. இப்போ ஒசாகா பல்கலைக்கழகத்துல ஒரு முக்கியமான பதவியில இருக்கிறாரு.
நோபல் கமிட்டி சாகாகூச்சிக்கு ஃபோன் பண்ணி பரிசு விஷயத்த சொன்னப்போ அவர் லேப்ல இருந்தாராம். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நன்றியோட பேசினதா சொன்னாங்க. மத்த ரெண்டு பேரையும் உடனே தொடர்பு கொள்ள முடியலையாம் அப்போ.
இதுல ஒரு விஷயம் கவனிக்கணும். பிராங்கோவும் ராம்ஸ்டலும் ஒரு தனியார் கம்பெனில இந்த வேலையை செஞ்சாங்க. சாகாகூச்சி பல்கலைக்கழக சூழல்ல ஆராய்ச்சி செஞ்சாரு.
ஆமா, இது என்ன காட்டுதுன்னா ஒரு முக்கியமான அறிவியல் உண்மை எங்க வேணாலும் கண்டுபிடிக்கப்படலாம். அது தனியார் நிறுவனமா இருக்கலாம், அரசாங்க பல்கலைக்கழகமா இருக்கலாம், அதெல்லாம் முக்கியம் இல்ல. கண்டுபிடிப்போட தரம், அதோட முக்கியத்துவம் தான் முக்கியம்.
ஆமா, நோபல் கமிட்டி கிட்ட ஏன் திரும்பவும் அடிப்படை ஆராய்ச்சிக்கே பரிசு கொடுக்கறீங்கன்னு கேட்டிருக்காங்க போல.
ஆமா, அதுக்கு நோபல் கமிட்டி உறுப்பினர் சொன்ன பதில் ரொம்ப முக்கியமானது. இது மருத்துவம் பத்தின நம்மளோட அடிப்படை புரிதலையே மாத்திர ஒரு கண்டுபிடிப்புன்னு சொன்னாரு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட சமநிலை பத்தின ஒரு புது விதிய, ஒரு புது கொள்கைய, பிரின்சிபலை சொல்லுது. அதாவது FOXP3 மரபணுவால கட்டுப்படுத்தப்படுற T-regs மூலமா வெளிப்புற சகிப்புத்தன்மைங்கிற ஒரு முக்கியமான விஷயம் நடக்குதுங்கிற அந்த கொள்கையை கண்டுபிடிச்சதுக்காக தான் இந்த பரிசு.
ஆமா, இந்த மாதிரி அடிப்படை புரிதல்கள் இல்லாம புது சிகிச்சைகள் வராது இல்லையா? அஸ்திவாரம் மாதிரி இது.
நிச்சயமா, புது ட்ரீட்மெண்ட்டுங்கிறது வானத்திலேந்து குதிக்காது. பல வருஷமா நடக்கிற இந்த மாதிரி அடிப்படை ஆராய்ச்சிகள் மேல தான் அது கட்டமைக்கப்படுது. இந்த அறிவு தான் எதிர்காலத்துல தன்னுடல் தாக்க நோய்கள், புற்றுநோய், உறுப்பு மாற்ற பிரச்சனைன்னு பல சவால்களை சந்திக்க நமக்கு புது வழிகளை காட்டும். இது ரொம்ப அடிப்படையான ஒரு கண்டுபிடிப்பு.
ஆக மொத்தம் நம்ம உடம்போட பாதுகாப்பு பட, அதாவது நோய் எதிர்ப்பு மண்டலம், தப்பு செஞ்சு நம்மளையே தாக்காம இருக்கிறதுக்கு FOXP3ங்கிற மரபணு வழிநடத்துற T-regsங்கிற ஸ்பெஷல் செல்ஸை பயன்படுத்துது. இந்த ஆழமான உண்மையை கண்டுபிடிச்சதுக்காக தான் மேரி பிரான்ஜோகோ, ஃப்ரெட் ராம்ஸ்டெல்ல, Shimon Sakaguchiக்கு 2025 நோபல் பரிசு கொடுத்திருக்காங்க. சுருக்கமா சொன்னா நம்ம உடம்போட ஒரு முக்கியமான ரகசியத்தை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த கண்டுபிடிப்பு தன்னுடல் தாக்க நோய்கள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில வர்ற நிராகரிப்பு, புற்றுநோயில பல கடினமான மருத்துவ சவால்களுக்கு முற்றிலும் புதுவிதமான சிகிச்சை முறைகளை உருவாக்க ஒரு வலுவான அடித்தளத்தை போட்டிருக்கு. இது நம்ம ஆரோக்கியத்துல நீண்ட காலத்துக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அறிவு புரட்சின்னு கூட சொல்லலாம்.
நேயர்களுக்கு ஒரு கேள்வி. இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. இந்த T-rex செல்கள் கொஞ்சம் விசித்திரமானது இல்லையா? ஒரு பக்கம் நம்மள தன்னுடல் தாக்க நோய்கள்ல இருந்து காப்பாத்துது, இன்னொரு பக்கம் கேன்சர் செல்கள் தப்பிக்க உதவுது. இப்படி ரெட்டை வேஷம் போடுற இந்த செல்களோட செயல்பாட்டை ஒவ்வொருத்தரோட தேவைக்கு ஏத்த மாதிரி ரொம்ப துல்லியமா சில சமயம் அதிகரிக்கவும் சில சமயம் குறைக்கவும் கூடிய பர்சனலைஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் எதிர்காலத்துல உருவாக்குறதுல என்ன பெரிய சவால்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த ஆழ்ந்த பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான அலசல்ல சந்திப்போம்.